Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஸோ அது வந்துட்டு நீங்கள் நிறைய வீடியோஸ் தான் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் நமக்கு வந்துட்டு கோயம்புத்தூர் ஸ்பெஷல் என்ன போடுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு பருப்பு சாப்பாடு தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ திடீர்னு ஒரு யோசனை வந்தது, நம்ம இதுவே ஒரு vlog-ஆ போட்டுடலாமே. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு 2-3 வாரமாக நான் வீடியோ போடலை. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னாக்கா கொஞ்சம் வெளி வேலையாக இருந்ததுனால, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நான் வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் கண்டினியூவாக ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வர ஆரம்பிச்சிடும். இனிமேல் நம்ம வீட்டில் நான் என்ன பண்ணாலுமே, எந்த சமையல் பண்ணாலுமே உங்களுக்கு அது ஒரு vlog-ஆ வந்துடும். ஸோ இனிமேல் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். வந்துட்டு நான் வந்துட்டு இனிமேல் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி நான் வீடியோஸ் போட மாட்டேன். ஸோ நார்மலாக வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஸோ என்ன சமையல் vlog எல்லாமே நான் போட்டுருவேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்துட்டு பருப்பு சாப்பாட்டுக்கு என்ன நான் இப்போது வாயில் தான் சொல்லுவேன். நான் எல்லா பொருளெல்லாம் உங்களுக்கு நான் போடும்போது மட்டும்தான் காட்டுறேன். ஸோ ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ குக்கரில் நான் ஆயில் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுமே நான் வந்துட்டு 100 கிராம் வெங்காயத்தை நான் தள்ளிக்கோங்க. அப்புறம் வரமிளகா வந்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு 2-3 வரமிளகா போட்டிருக்கிறேன். இது நான் வெங்காயம் வணங்கட்டும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம பூண்டு சேர்க்கணும். நான் வந்துட்டு பூண்டு வந்துட்டு நான் சேர்க்கலை இன்றைக்கி. ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பூண்டு சேர்க்கலை. இப்படியும் செய்யலாம், பூண்டு இல்லாமலேயும் செஞ்சுக்கலாம். நீங்கள் பூண்டுக்கு பதிலாக பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு சேர்த்தாக்க இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது வதங்கட்டும். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். தக்காளி வந்துட்டு நம்ம 2லேருந்து 3 தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த 3 தக்காளி நான் சேர்த்துக்க போகிறேன்.
தக்காளிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்துட்டு கல்லுப்பு தான் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் கல்லுப்பே சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு சாப்பாட்டுக்கு மஞ்சத்தூள் தான் நல்லா கலர் கொடுக்கும். நம்ம வேறு எந்த கலர் ஆர்டிஃபிஷியல் கலர் இதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்துட்டு எங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள் செய்கிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்துட்டு ஸ்பெஷலான டிஷ்ஷு. இது பேர் வந்துட்டு அரிசி பருப்பு சாதம். ஸோ என்னடா அரிசி பருப்பு சாதம்ன்றா, இன்னும் அரிசி பருப்பை காணமேன்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் பருப்பு அரிசி ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும். ஸோ பாருங்கள், இப்படி தான் ஊற வைக்கணும். இது ஒரு சைடில் இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம தக்காளி வணங்கினதுக்கப்புறம் தக்காளிக்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த அரிசியை ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில். ஸோ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு காரம் கம்மியாக தான் சேர்த்து போகிறேன், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடணும். ஸோ அதனால தான். இப்போ ஓகே, இது மிளகாத்தூள் பச்சை வாசமெல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஸோ 4.5 டம்ளர் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். நீங்கள் 4.5ன்றது 5 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு சாப்பாடு வந்துட்டு ரொம்ப வித விதையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வித விதையாக இருக்கக்கூடாது, கொல கொலன்னு ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, மீடியம் பதத்தில் இருக்கணும். ஸோ இப்போ ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் 4.5 டம்ளர் தண்ணி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ அதை அப்படியே நான் ஊற்ற போகிறேன். ஓகே, இப்போ நீங்கள் உப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். எதுக்காக கொதிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு வதக்கிட்டோம். பட் இருந்தாலுமே நாம் வந்துட்டு இதில் தண்ணி நல்லா கொதிச்சதுனாக்கா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்துட்டு பருப்பு சாதம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு பருப்பு சாதத்துக்கு வந்துட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அரிசி போடும்போது காட்டுறேன்.
இப்போ இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அது தேவையில்லை. இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பு ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பேச்சுலர்ஸ் வந்துட்டு ஈஸியாக செய்யலாம் இது. ஸோ இது வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் போடணும் அப்படின்றது கிடையாது. ஸோ பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு உரிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு காலையில் நேரத்தில் வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் பெரிய வெங்காயத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இருந்ததால் நான் மத்தியானம் லஞ்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சின்ன வெங்காயத்தையே போட்டுட்டேன். இதுக்கு வந்துட்டு பூண்டு போட்டிங்கனாக்கா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நல்லா பரட்டி விட்டுட்டு விசில் நல்லா விட்டுருங்க. பூண்டு வந்துட்டு தீந்துருச்சு. ஸோ கடையில் போய் வாங்கலான்னு பார்த்தா இன்றைக்கி எல்லா கடையும் க்ளோஸில் இருந்தது. ஸோ அதனால் நான் பூண்டு சேர்க்கலை. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு குக்கரை மூடி போட்டுடலாம். ஓகே, குக்கர் இப்போ மூடிடலாம் நம்ம. ஸோ பெருங்காயமும் சேர்த்தலாம், பூண்டும் சேர்த்தலாம், ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ஸோ வந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, நல்லா ஒரு மூணு விசில் வரட்டும். ஸோ 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ரெடி ஆயாச்சு. ஸோ நான் அடுத்து வந்து விசிலும் போயாச்சு. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. சரியான ஸ்மெல்லாக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, உங்களுக்கு மஞ்சள் கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்துட்டு எனக்கு கலர்ஃபுல்லாக வரணுன்றதுனால நான் மஞ்சள் சேர்த்தேன், அதிகமாகவே சேர்த்திட்டேன். ஓகே, இப்போ நம்ம பிளேட்டில் போடலாம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பருப்பு சாதம் ரெடி. ஸோ இப்போ இதை என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் கொடுத்துட்டு அவர் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். நம்ம அதையும் பார்ப்போம். ஹஸ்பண்ட்டை கொடுத்தாச்சு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூடாக இருக்கு.
சூடாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு இந்த அரிசி பருப்பு சாதம்.
Okay okay.
எப்பயும் போல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும் இனிமேல். இது வந்துட்டு ரொம்ப லென்த்தாகவே நான் போட மாட்டேன். 10 நிமிஷத்துக்குள்ளே போடுற மாதிரி நான் பார்ப்பேன். ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்காது இல்லைங்களா? ஸோ அதனால் நான் வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே வீடியோ முடிக்கிற மாதிரி நான் போடுவேன். Okay guys, thank you for வாட்சிங்.